குன்னூரில் பள்ளி வளாகத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்து வருவதாக அதிமுக கவுன்சிலர்கள் புகார் தெரிவித்ததைத் தொடர்ந்து திமுக கவுன்சிலர்களுக்கும் அதிமுக கவுன்சிலர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் நகராட்சி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் பொறுப்பு வாசிம் ராஜா மற்றும் பொறுப்பு ஆணையாளர் வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அனைத்து கவுன்சிலர்களும் தங்கள் வார்டின் குறைகளை பேசி வந்தனர். அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் குருமூர்த்தி மற்றும் சரவணகுமார் ஆகியோர் குன்னூர் பள்ளி அருகே போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுவதாகவும் இதனால் பள்ளி மாணவர்கள் சீரழிவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்தனர். அப்போது கோபமடைந்த திமுக கவுன்சிலர்கள் அதிமுக கவுன்சிலர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் நகராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து திமுக கவுன்சிலர்கள் அதிமுக கவுன்சிலர்களை முற்றுகையிட்டும் கடும் வாக்குவாதத்தில் இதனால் அதிமுக கவுன்சிலர்கள் 5 பேர் வெளிநடப்பு செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டு கூட்டம் பாதியில் உடனடியாக நிறுத்தப்பட்டது.